The Moses, the great man of God, had written 5 books. One among them was Deuteronomy. அதில் 28ஆம் அதிகாரம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படி எல்லாம் செய்ய கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். It is God's plan and purpose that everyone will have to come up in the life in a highest level. அதான் சொல்றார், உன்னை மேன்மையாக வைப்பார். இப்போ அதை எப்படி சொல்லலாம்? அதை உன்னை மேன்மையாக வைப்பார்னு வருதுல்ல, என்ன சொல்லலாம்? இப்போ நீங்களாம் கொஞ்சம் கிரியேட்டிவ் ஆர்டிஸ்ட்டு அல்லது கிரியேட்டிவ்லாம் சொல்லுங்கள். உன்னை மேன்மையாக வைப்பார்ன்றதை இப்போ என்ன சொல்லலாம்? அப்படி இல்லை ராஜா, இவங்களை பார்த்து என்ன சொல்லலாம்? சாந்தா உன்னை மேன்மையாக வைப்பார். Is that right? Angel உன்னை மேன்மையாக வைப்பார். பைபிள் வாசிக்கும் பொழுது பைபிளில் இருக்கிறபடி வாசிக்கிறது ஒன்று, நமக்கு சொந்தமாக்கி கொள்கிறது ஒன்று. புரியுதா? அப்போ இது யாருக்கும் எழுதுனதில்லை. உன்னை அப்படின்னா என்னை கர்த்தர் மேன்மையாக வைப்பார், அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். So when God created human being, he created like his own image. அவரை போல தான் அவர் படைச்சார். அவருக்கு பாருங்கள் எவ்வளோ ஒரு பெருந்தன்மை நம்ம ஆண்டவருக்கு. கொஞ்சம் கீழே இருக்கிற மாதிரி படைக்கலை, தன்னை போலவே தனது சாயலிலே படைச்சார். அப்படின்னா அவருடைய ஏம் என்னன்னா, எல்லாம் ஆண்டவரை போல கடவுளை போல இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும். இப்போ நான் வந்து பார்த்தேன், இங்கே ஒரு ஏசி ஓடுது, அங்கே ஒரு ஏசி ஓடுது, இங்கே ஒரு ஏசி ஓடணும், அங்கே ஒரு ஏசி ஓடணும், எல்லா இடத்துலையும் ஏசி ஓடினா தான் உங்களுக்கு எனக்கு வேர்க்காது. அப்படி தானே நமக்கெல்லாம் எண்ணம் வருது. ஸோ அப்போ நமக்கே இப்படி ஒரு எண்ணம் வறுமையானால் நம்மை படைத்த தேவாதி தேவனுக்கு எவ்வளோ பெரிய எண்ணம் பாருங்கள். அதனால தான் அவர் சொல்கிறாரு, உன்னை நான் மேன்மையாக வைப்பேன். எப்போ அப்படின்னு ஒரு கேள்வி வரும். எப்போங்க எங்கள் அண்ணன், எங்கள் பிரதர், எங்கள் சன்னு அல்லது எங்கள் நண்பர் அல்லது எங்கள் பாஸ் மேன்மையாக இருப்பார் அப்படின்னா, உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் போது, கடவுள் சொல்றதை நம்ம செஞ்சா, கடவுள் சொல்றாரு, ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து பலிக்கும். ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். கடவுளுடைய திட்டம் பாருங்க. 2008 சாந்தகுமார் அவரை அறிவேன். அப்போ அவருக்கு கல்யாணம் ஆகலை. இந்த அம்மாவை பிறந்ததுலேருந்து அறிவேன். அவங்க அப்பா எங்கேயோ போயிருக்காரு, பாலராஜ் ஐயா. சரி இருக்கட்டும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் திருமணம் முடித்து அப்புறம் ஏஞ்சல் டிவிக்கு போனார். அந்த இடத்துல அவரை கர்த்தர் ஆசீர்வதித்தார். சாது ஐயாவுக்கு ரொம்ப ரைட் ஹேண்ட் மாதிரி ஆயிட்டார். அதுக்கு பிறகு வழிகள் பிறந்தன. அப்படி தான் எல்லாருமே. நான் கூட டிஜிஎஸ் தினகரன் ஐயா கூட 10 வருஷம் இருந்தேன். அதுக்கப்புறம் கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சார். வெளியே வந்தோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அதுபோல் சாந்தா அவரையும் ஏஞ்சலையும் கர்த்தர் கடவுள் ஆசீர்வதித்து இப்போ இந்த ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார். Aadharam நீதானையா அப்படின்றது போல. ஸோ தேவனுக்கு பயந்து ஒரு மனுஷன் கடவுள் இட்ட கட்டளைகளின்படி வாழும் பொழுது கடவுள் சொல்கிறார், உன்னை மேன்மையாக வைப்பேன், உன்னை ஆசீர்வாதமாக வைப்பேன், நீ கையிடுறது எல்லாத்தையும் ஆசீர்வதிப்பேன். அது இந்த தொடர்ந்து வாசித்துக்கிட்டே போனீங்கன்னா நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அம்மா சொல்கிறாங்க தமிழ்நாட்டுக்கே ஆசீர்வாதமாக இருப்பாய் அப்படின்னு சொல்லுங்க. எப்பா உங்களுக்கு பரந்த மனப்பான்மையே இல்லைப்பா. நான் வரும்போது யோசித்தேன் சம்சா கொடுத்து அனுப்புவாங்கன்னு. இப்போ பார்த்தா தேக்ஸா வந்துருக்குது. அதெல்லாம் ஒரு ஆசீர்வாதம் தான். சம்சாவையும் சாப்பிடுவாய், அதற்கு பின்பு கொடுக்கப்படுகிற பிரியாணியையும் சாப்பிடுவாய், அதற்கு பிறகு கொடுக்கப்படுகிற கொக்கோ கோலாவையும் குடிப்பாய். அந்த மாதிரி தான் கடவுள் நம்மளை ஆசீர்வதி. பாருங்க, இந்த இடத்துல சொல்கிறாரு, நீ இங்கேயே இருப்ப ஆசீர்வாதம். இப்போ நம்ம நினைக்கிறோம் அவ்வளோதான், இது ஒரு ஆலந்தூருக்குள்ளே தான், இல்லை தமிழ்நாடுக்குள்ளே தான், இல்லை இந்தியாவுக்குள்ளே தானா, இல்லை அதுக்கு மேலே பக்கத்தில் சிங்கப்பூருக்கு போவார் அடுத்தது. பார்த்தீங்களா, அவர் சொல்லிட்டாரு டோட்டல் வேர்ல்டு முழுக்க கடவுள் ஒருத்தர் ஆசீர்வதிச்சு. அப்படி தான் நான் அம்ஜகரில் பிறந்தேன். ஆனால் இன்றைக்கி என்னை கற்பனையில் கூட நான் கண்டு நினைக்கல அமெரிக்கா தான் போவேன். அம்ஜகரையில் ஒரு வீட்டில் பிறந்தேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு 12வதா. அதுக்கப்புறம் நம்ம படிப்பெல்லாம் ஒரு மாதிரி படிப்பு எப்படியோ படித்து முடித்தேன். அப்போது நான் இந்த ஐடிஐ அந்த இதில் போய் ஒரு பிரிண்டிங் சம்மந்தமாக படிக்க போனேன். அப்போது நாங்கள் அந்த கம்போசிட்டர் ஹேண்டுன்னு வாங்க, அப்போது இப்போல்லாம் கிடையாது, இப்போ வேறு வேர்ல்டு. அது அச்சு கோக்கும் போது, அச்சு அடிக்கும் போது, அந்த லைனும் ஆப்ரேட் பண்ணும்போதெல்லாம் அட்ரஸ் போடுவோம். டூ ஒரு லெட்டரை டிராஃப்ட் பண்ணணுன்னு வாங்க. டூ அப்படின்னா நான் இங்கே இருக்கிற அட்ரஸ்லாம் எழுத மாட்டேன். சும்மா அந்த காலத்தில் லிக்கார்ட்ஸ் கார்ட்ஸ் வச்சு அது இதுன்னு போட்டு USA அப்படின்னு போடும். அமெரிக்கா எந்த பக்கம் இருக்குது, கீழே இருக்குதா மேலே இருக்குதா, அங்கே உள்ளவங்களாம் சிவப்பாக இருப்பாங்களா ஒல்லியாக இருப்பாங்களான்னு கூட தெரியாது. ஆனால் அடிக்கிற அட்ரஸ் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் கலிஃபோர்னியான்னு அடிப்பேன். கலிஃபோர்னியா USA.
எங்கே கலிஃபோர்னியா இருக்குன்னு தெரியாது. ஆனால் பாருங்களேன், காலப்போன போக்கினிலே கடவுள் என்னை ஆசீர்வதிச்ச பிறகு அந்த கலிஃபோர்னியாவுக்கும் போனேன். அமெரிக்க ஐக்கிய தேசத்தின் பல மாநிலங்களுக்கு போனேன். அப்போ கடவுளுடைய வார்த்தைக்கு ஒரு மனுஷன் கீழ்ப்படிந்து கடவுளுக்கு உரிய ஒரு நிலையில் வாழும் பொழுது கடவுள் சொல்கிறார், உன்னை எல்லா இடத்துலையும் நான் ஆசீர்வதிப்பேன். பட்டணத்துலேயும் நீ ஆசீர்வாதமாக இருப்பா, வெளியிலும் ஆசீர்வாதம். முயற்சியை பாராட்டுகிறோம். கடவுள் தம் பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கிற அந்த working capacity, hard work, creative mind ரொம்ப நம்ம சாந்தாவுக்கு அதிகம் உண்டு. அவர் கொஞ்சம் தாடி வச்சுருப்பார், திடீர்னு தாடி எடுப்பார், கொஞ்சம் முடியை அழகாக வைப்பார், முடியை குறைப்பார். அதெல்லாம் அதுக்கேற்ற ஆக்டிங்க்கு ஏற்ற மாதிரி அவர் பண்ணுவார், ஷார்ட் ஃபிலிம்க்கு ஏற்ற மாதிரி. அதெல்லாம் அவருடைய கிரியேட்டிவ் மைண்டு, அதனுடைய டேலண்ட். கடவுள் நமக்கு எல்லாருக்குமே டேலண்ட் கொடுத்துருக்கிறார். இப்போ இங்கே நிற்கிறார், இவர் பேர் என்ன மறந்துட்டேனே, டென்னிஸ். டென்னிஸ் இருக்கிறார் அப்படின்னா டென்னிஸ்குள்ளே எவ்வளோ இருக்குது. டென்னிஸ்க்கு இப்போ அடுத்த ஒரு ப்ராஜெக்ட் வருது. அந்த ப்ராஜெக்டில் அவர் ஓஹோ எங்கேயோ போயிடுவார். அந்த சற்று முன்பு வந்துட்டு போனார் புதிய தலைமுறையுடைய ஐயா ஷாம். அவரெல்லாம் இப்படி இப்படியே இருந்தால் இப்போ இந்த லெவலுக்கு வந்திருக்கார். அடுத்து ஒரு பெரிய சேனல் டிவி ஓனராக மாறிடுவார். அப்புறம் லெவல் மாறிடும். Aadharam இன்றைக்கி வந்து எத்தனையோ வியூஸ் நிறையா வந்துருச்சு. ஆரம்பத்தில் பார்க்கும்போது எண்ணி பார்ப்பேன் எவ்வளோ இருக்குதுன்னு என்ற அளவுக்கு இருந்துச்சு. இன்றைக்கி எண்ண முடியாத அளவுக்கு போயிட்டுருக்கு. அப்படி தான் கடவுள் ஆசீர்வதிப்பார். ஆனால் கடவுளுக்கு உண்மையாக இருக்கும். இயேசுநாதர் சொல்கிறார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடுங்கள், பின்பு எல்லாம் கூட கொடுக்கப்படும். ஆண்டவரை முதல்ல தேடணும். இந்த இடத்துல ஜெபம் நடக்கணும், ஸ்டாஃபுங்கெல்லாம் ஒரு நல்லா ஜெபம் பண்ணணும். இங்கே வர பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த அம்மா மேக்கப்பு, ப்ரைடல் அது இது பண்ணும்போது அவங்க விரும்புகிறாங்களோ இல்லையோ, நான் ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணி உங்களை ஆசீர்வதிக்கணும். அவங்களுக்கு புரியாது. அப்படியே பேக்க பேக்க மேலே கீழே இப்போ கூட நம்ம கூட அப்படி அப்படி பார்த்துருக்கிற மாதிரி பார்ப்பாங்க. Never mind, I bless you in Jesus name சொல்லணும். இயேசுவின் நாமத்தில். எப்படி எடுத்தோடனே சிலர்லாம் அவங்கவுங்க போட்டுக்கிறாங்க இல்லையா, அவங்க ஏதோ ஒன்று அப்படி கல்லாப்பெட்டியில் அது போட்டு என்னத்தையும் போடுவார், அவர் ஒரு நட்டு வச்சுக்குவாங்க, என்னென்னமோ பண்ணிக்கிறாங்க. அவங்கெல்லாம் பண்ணுறாங்க, தப்பு இல்லை, அவங்க வழி அது. ஏஞ்சல் வந்து அப்படி தான் பண்ணணும். I bless you in Jesus, இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீ முடியது எழுத்து இப்படி கோதி விட்டிங்கன்னா ஒரு முடி கூட இங்கே விழாது. இல்லைன்னா அவங்க போகும்போது என்கிட்ட இருந்து 20 முடி இந்த பிள்ளை 19 எடுத்துட்டான்ருவாங்க, அதில் 21 கூட வாழ்ந்துடும். நீ bless you in the name of Jesus அப்படின்னா. அது மாதிரி இவர் இங்கே வரும்போது இங்கே பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் வருவாங்க, அவங்களே பார்ப்பாங்க, என்னென்னமோ பண்ணிட்டு போவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் காரணம் முதலாவது கடவுளை தேடுங்கள். அப்படி தேடும் பொழுது இந்த தொழில், இந்த நிலையானது இன்னும் உயர்த்தப்படும். Next time if I happen to come, எல்லா இடமே ஏசி பண்ணியிருக்கோம்.
என்ன மிரக்கலின் அப்படிதான் ஆமேன்னு சொல்லுப்பில. ஆமேன். So may the good Lord bless all the staff of this great ministry. Or சாந்தாவுக்கு நல்ல தெய்வ பக்தி உண்டு. அவருடைய இன்டர்வியூ எல்லாம் கேட்பேன். நல்லா அழகாக அவர் இன்டர்வியூ பண்ணுவார். நானே ஒரு என்ன சொல்லணும், அதுக்கு இன்டர்வியூராக என்னப்பா சொல்லணும், ஆங்கர். அவர் சூப்பராக கலக்குவார். ஸோ அது மாதிரி நல்ல ஒளிமயமான எதிர்காலம் இருக்கிறது. ஸோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த மகனையும் மகளையும் பிள்ளைகளையும் இங்கே உள்ளவர்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல தந்தையே, தமது பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிற ஞானம், அறிவு இதெல்லாம் ஆண்டவர் இயேசுவிடமிருந்து வர பொக்கிஷங்கள். அதை கொண்டு இந்த மகன் நல்லா வளரட்டும். இங்கே வர்ற பிள்ளைகள் வளரட்டும். இங்கு திட்டமிட்டிருக்கிற காரியங்கள் அதிவிரைவில் பெரிதாகட்டும். ஆச்சரியப்படும் வண்ணத்தில் அற்பமான ஆரம்பம் சம்பூர்ணமான முடிவு என்று பரிசுத்த வேதம் சொல்கிறது போல நல்ல ஒரு உன்னத நிலையில் பிள்ளைகள் வளரட்டும், வாழட்டும் என்று வாழ்த்துகிறோம். இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதா.
எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற பரலோக பிதாவே, இந்த மாலை வேளையிலும் உம்முடைய சன்னிதானத்தில் உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் வந்திருக்கிறோம். இரண்டோ மூன்றோ பேர்கள் என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறீர்களோ அவர்களுக்கு நடுவில் நான் இருக்கிறேன் என்று உம்முடைய வார்த்தையின்படியாக இப்பொழுது நீர் எங்கள் நடுவில் இருக்கிறீர். குறிப்பாக ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்த தெய்வீக தரிசனம், தெய்வீக வெளிப்பாட்டின்படியாக இந்த Aadharam என்ற ஒரு Studio இங்கே இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட கர்த்தர் நீர் கொடுத்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கும்படியாக, நீங்கள் கனி கொடுக்கும்படியாக, உங்கள் கனி உங்களில் நிலைத்திருக்கும்படியாக நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின்படி நீர்தான் உம்முடைய பிள்ளைகளை தெரிந்து கொண்டீர். உம்முடைய நாமத்தினால் அவர்கள் எதையெல்லாம் இந்த இடத்திலே கேட்கிறார்களோ அதையெல்லாம் நீர் இனி வரும் நாட்களிலே அவர்கள் வேண்டினதற்கும் விரும்பினதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிற உம்முடைய வல்லமையின்படியே இந்த இடத்தில் நீர் கிரியை செய்ய போகிறீர்.
ஸ்தோத்திரம்.
அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் கனி கொடுக்கும்படியாக, அந்த கனி அவர்கள் வாழ்க்கையிலே நிலைத்திருக்கும்படியாக பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். அவர்களோடு இணைந்து ஒரு மனமாக, உத்தமமாக, விசுவாசமாக ஆண்டவரே ஊழியம் செய்ய தங்களை அர்ப்பணித்த அத்தனை பேரையும் அவர்களுடைய குடும்பங்களையும் அளவில்லாமல் நீர் ஆசீர்வதியும்.
தேவ மகிமை, தேவ பிரசன்னம், தேவ ஆளுகைக்குள்ளாக நாங்கள் முற்றிலுமாக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நீர் மாத்திரம் ஆளுகை செய்வீராக. நீர் மாத்திரம் இந்த இடத்தில் உம்மை வெளிப்படுத்துவீராக. உம்முடைய ராஜ்யம் இந்த இடத்தில் வருவதாக. உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல இந்த பூமியில் இந்த இடத்தில் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நிறைவேற்றப்படுவதாக. நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். தொடர்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் பரமபிதாவே, ஆமென்.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை பிரகாசிக்க செய்து உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை பிரசன்னமாக்கி சமாதானம் கட்டளையிட கடவர். Amen and amen. Bless you. Thank you for listening.